Praise the Lord. கர்த்தர் கிருபையால் நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அப்போஸ்தலர் 25வது அதிகாரத்தில் உள்ள இரண்டாவது பகுதியில் உள்ள கேள்வி விடைகள். வாங்க இப்போ கேள்வி விடைக்குள்ளாடி போகலாம். Question number 23. பெஸ்து எருசலேமில் இருந்தபோது பவுலை குறித்து பிராது பண்ணினவர்கள் எவர்கள்? பெஸ்து எருசலேமில் இருந்தபோது பவுலை குறித்து பிராது பண்ணினவர்கள் எவர்கள்? ஆன்சர், பிரதான ஆசாரியர்களும் யூதருடைய மூப்பர்களும். பிரதான ஆசாரியர்களும் யூதருடைய மூப்பர்களும். Question number 24. பவுலுக்கு விரோதமாக தீர்ப்பு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டவர்கள் யார்? பவுலுக்கு விரோதமாக தீர்ப்பு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டவர்கள் யார்? ஆன்சர், பிரதான ஆசாரியர்களும் யூதருடைய மூப்பர்களும். பிரதான ஆசாரியர்களும் யூதருடைய மூப்பர்களும். Question number 25. எது ரோமருக்கு வழக்கமல்ல என்று பெஸ்து ராஜாவுக்கு சொன்னான்? எது ரோமருக்கு வழக்கமல்ல என்று பெஸ்து ராஜாவுக்கு சொன்னான்? ஆன்சர், குற்றம் சாட்டப்பட்ட மனுஷன் சாட்டின குற்றத்துக்கு தனக்காக எதிருத்தரவு சொல்ல இடம் கிடைக்கிறதற்கு முன்னே அவனை மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கிறது. குற்றம் சாட்டப்பட்ட மனுஷன் சாட்டின குற்றத்துக்கு தனக்காக எதிருத்தரவு சொல்ல இடம் கிடைக்கிறதற்கு முன்னே அவனை மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கிறது. Question number 26. பெஸ்து எவ்வளவும் தாமதம் பண்ணாமல் எங்கு உட்கார்ந்து பவுலை கொண்டு வரும்படி கட்டளையிட்டார்? பெஸ்து எவ்வளவும் தாமதம் பண்ணாமல் எங்கு உட்கார்ந்து பவுலை கொண்டு வரும்படி கட்டளையிட்டார்? ஆன்சர், நியாயாசனத்தில். நியாயாசனத்தில். Question number 27. பவுலுக்கு விரோதமாய் குற்றம் சாட்டினவர்கள் வந்து என்னென்ன குற்றங்களை சுமத்தினார்கள்? பவுலுக்கு விரோதமாய் குற்றம் சாட்டினவர்கள் வந்து என்னென்ன குற்றங்களை சுமத்தினார்கள்? ஆன்சர், தங்களுடைய மார்க்கத்தை குறித்தும் மரித்து போன இயேசு என்னும் ஒருவன் உயிரோடு இருக்கிறார் என்று பவுல் சாதித்ததை குறித்தும். தங்களுடைய மார்க்கத்தை குறித்தும் மரித்து போன இயேசு என்னும் ஒருவன் உயிரோடு இருக்கிறான் என்று பவுல் சாதித்ததை குறித்தும். Question number 28. எருசலேமுக்கு போய் அங்கே இவைகளை குறித்து நியாயம் விசாரிக்கப்பட சம்மதியா என்று ஏன் பெஸ்து பவுலிடம் கேட்டார்? எருசலேமுக்கு போய் அங்கே இவைகளை குறித்து நியாயம் விசாரிக்கப்பட சம்மதியா என்று ஏன் பெஸ்து பவுலிடம் கேட்டார்?
ஆன்சர் தர்க்க விஷயங்களை குறித்து சந்தேகம் இருந்தபடியினால். தர்க்க விஷயங்களை குறித்து சந்தேகம் இருந்தபடியினால். கொஸ்டின் நம்பர் 29. பவுலை ராயனிடத்திற்கு அனுப்பும் அளவும் காவல் பண்ணும்படி கட்டளையிட்டது யார்? பவுலை ராயனிடத்திற்கு அனுப்பும் அளவும் காவல் பண்ணும்படி கட்டளையிட்டது யார்? ஆன்சர் பெஸ்து. பெஸ்து. கொஸ்டின் நம்பர் 30. ராயருக்கு முன்பாக நியாயம் விசாரிக்கப்படும்படிக்கு நிறுத்தி வைக்கப்பட வேண்டுமென்று அபயமிட்டது யார்? ராயருக்கு முன்பாக நியாயம் விசாரிக்கப்படும்படிக்கு நிறுத்தி வைக்கப்பட வேண்டுமென்று அபயமிட்டது யார்? Answer Paul. Paul. Question number 31. அந்த மனுஷன் சொல்லுகிறதை நானும் கேட்க மனதாயிருக்கிறேன் என்று யார் யாரிடம் கூறியது? அந்த மனுஷன் சொல்லுகிறதை நானும் கேட்க மனதாயிருக்கிறேன் என்று யார் யாரிடம் கூறியது? ஆன்சர் அகிரிப்பா பெஸ்துவிடம் கூறியது. அகிரிப்பா பெஸ்துவிடம் கூறியது. கொஸ்டின் நம்பர் 32. மிகுந்த ஆடம்பரத்துடனே வந்து சேனாதிபதிகளோடும் பட்டணத்து பிரதான மனுஷரோடும் கூட நியாயஸ்தலத்தில் பிரவேசித்தவர்கள் யார்? மிகுந்த ஆடம்பரத்துடனே வந்து சேனாபதிகளோடும் பட்டணத்து பிரதான மனுஷரோடும் கூட நியாயஸ்தலத்தில் பிரவேசித்தவர்கள் யார்? ஆன்சர் அகிரிப்பாவும் பெர்னிக்கேயாளும். அகிரிப்பாவும் பெர்னிக்கேயாளும். கொஸ்டின் நம்பர் 33. யாருடைய கட்டளையின்படி பவுல் கொண்டு வரப்பட்டான்? யாருடைய கட்டளையின்படி பவுல் கொண்டு வரப்பட்டான்? ஆன்சர் பெஸ்துவினுடைய. பெஸ்துவினுடைய. கொஸ்டின் நம்பர் 34. பவுல் இனி உயிரோடு இருக்கிறது தகாதென்று சொல்லி கூக்குரலிட்டவர்கள் யார்? பவுல் இனி உயிரோடு இருக்கிறது தகாதென்று சொல்லி கூக்குரலிட்டவர்கள் யார்? ஆன்சர் யூத ஜனங்கள் எல்லாரும். யூத ஜனங்கள் எல்லாரும். கொஸ்டின் நம்பர் 35. பவுல் மரணத்துக்கு பாத்திரமானதொன்றையும் செய்யவில்லை என்று அறிந்து கொண்டது யார்? பவுல் மரணத்துக்கு பாத்திரமானதொன்றையும் செய்யவில்லை என்று அறிந்து கொண்டது யார்? ஆன்சர் பெஸ்து. பெஸ்து. கொஸ்டின் நம்பர் 36. பெஸ்துவுக்கு புத்தியீனமான காரியம் என்று தோன்றினது எது? பெஸ்துவுக்கு புத்தியீனமான காரியம் என்று தோன்றினது எது?
ஆன்சர், காவல் பண்ணப்பட்ட ஒருவன் செய்த குற்றங்களை எடுத்து காட்டாமல் அனுப்புகிறது. காவல் பண்ணப்பட்ட ஒருவன் செய்த குற்றங்களை எடுத்து காட்டாமல் அனுப்புகிறது. Question number 37. பவுலை குறித்து ஆண்டவனுக்கு எழுதுகிறதற்கு நிச்சயப்பட்ட காரியம் ஒன்றும் தனக்கு விளங்கவில்லை என்றவன் யார்? பவுலை குறித்து ஆண்டவனுக்கு எழுதுகிறதற்கு நிச்சயப்பட்ட காரியம் ஒன்றும் தனக்கு விளங்கவில்லை என்றவன் யார்? ஆன்சர் பெஸ்து. பெஸ்து. Question number 38. பவுலை எதற்கு அகிரிப்பா ராஜாவுக்கு முன்பாக கொண்டு வந்ததாக பெஸ்து கூறினான்? பவுலை எதற்கு அகிரிப்பா ராஜாவுக்கு முன்பாக கொண்டு வந்ததாக பெஸ்து கூறினான்? ஆன்சர், பவுலை விசாரித்து கேட்ட பின்பு எழுதத்தக்க விசேஷம் ஏதாகிலும் தனக்கு விளங்கும்படி. பவுலை விசாரித்து கேட்ட பின்பு எழுதத்தக்க விசேஷம் ஏதாகிலும் தனக்கு விளங்கும்படி. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you all.